முதலில் டாப் த்ரீ தலைப்புச் செய்திகளை பார்ப்போம். விருதுநகரில் தாய்மாமன் சீர் வழங்க சென்ற இரண்டு பேர் மாயமான சம்பவத்துல இப்ப அதிர வைக்கும் தகவல் வெளியாகி இருக்கு. அழுகிய நிலையில் உடல்கள் மீட்கப்பட்டு நடத்தப்பட்ட விசாரணையில் மின்வேலியில் சிக்கி உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜாய் கிறிசில்டா புகார் தொடர்பாக டிஎன்ஏ சோதனைக்கு தயார்னு சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டிருக்காரு. ஆனா தான் ஜாய் கிறிசில்டாவின் குழந்தைய தனது என ஒப்புக்கொள்ளவில்லை என மாதம்பட்டி கூற டென்ஷனான கிறிசில்டா மாத்தி மாத்தி பேசுறாருன்னு குமுறி இருக்காங்க. ஓசூர்ல தொழிற்சாலை அருகே இருக்க பெண்கள் விடுதி கழிவறைய ரகசிய கேமரா வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின நிலையில நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் போலீசார் தீவிர சோதனை நடத்தியிருக்காங்க. ஜாய் கிறிசில்டாவோட குழந்தை என்னதுதான்னு மாதம்பட்டி ரங்கராஜ் ஒத்துக்கிட்டதா பரவன தகவல் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இப்ப திடீர் ட்விஸ்ட், நான் அப்படிலாம் சொல்லலன்னு அறிக்கை விட்டிருக்காரு மாதம்பட்டி. ஆனா இதை கேட்ட ஜாய் கிறிசில்டா டென்ஷனோட பேட்டி கொடுத்திருக்காங்க.
ஜாய் கிறிசில்டா விவகாரத்தில் மகளிர் ஆணையத்தில் குறிப்பிட்டபடி தாம் எந்த ஒப்புதலையும் கொடுக்கவில்லை என மாதம்பட்டி ரங்கராஜ் விளக்கம் அளித்துள்ளார். சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசில்டா விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் ஜாய்க்கு பிறந்த குழந்தை தன்னுடையதுதான் என ரங்கராஜ் தெரிவித்ததாக மகளிர் ஆணையம் கூறியிருந்தது. இந்த நிலையில் அது போன்ற எந்த ஒப்புதலையும் தாம் அளிக்கவில்லை என மாதம்பட்டி ரங்கராஜ் விளக்கம் அளித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் தனிப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியிடுவதாக மிரட்டியதால் இந்த திருமணம் நடந்ததாகவும் காவல்துறை புலனாய்வு அதிகாரி முன்பும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் விரிவான வாக்குமூலம் அளித்திருப்பதாகவும் மாதம்பட்டி ரங்கராஜ் கூறியுள்ளார். அத்துடன் ஒருபோதும் டிஎன்ஏ பரிசோதனையை தாம் மறுத்ததில்லை என கூறிய அவர், ஜாய் கிறிசில்டாவுக்கு பிறந்த குழந்தை தன்னுடையது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அதை வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்வதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். மகளிர் ஆணையத்தின் பரிந்துரையை எதிர்த்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப் போவதாகவும் மாதம்பட்டி ரங்கராஜ் கூறியுள்ளார்.
மாதம்பட்டி ரங்கராஜை தான் மிரட்டிதான் திருமணம் செய்து கொண்டதாக அவர் கூறுவது பொய் எனவும் தன்னிடம் அனைத்து ஆதாரங்களும் உள்ளதாகவும் ஜாய் கிறிசில்டா தெரிவித்துள்ளார்.
இது அவரோட குழந்தை இல்லைங்கிறத வந்து அவங்களே ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கங்கிறது மாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஈவன் ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் எடுத்து எனக்கு அமிச்சாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து அதை வந்து நான் ப்ரூஃப் பண்ணணுங்கிறதுனால நானே வந்து அந்த மேடம் கிட்ட வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு. இன்ஃபேக்ட் நாலு வாட்டி நான் வற்புறுத்தினேன் அந்த ரூம்குள்ளே. அவர் வந்து he was not ready. நாலு செவத்துக்குள்ளே ஒரு மாதிரி பேசுகிறாரு, வெளியே வந்து அதை டினே பண்ணுறாரு. அது என்னன்னு எனக்கு தெரியல. அவர் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. நான் வந்து மிரட்டி போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு இன் நான் சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். என்கிட்ட நிறையா ஆதாரங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் சொன்னால் வந்து அவருக்கு தான் வந்து இதாகும். ஒரு அப்பா வெளியே இந்த மாதிரி ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காரு. மனசாட்சின்னு ஒன்று இல்லையா அவருக்கு? ஆ நைட் எப்படி தூக்கம் வருது அவருக்கு? இங்கே ஒரு குழந்தை துடிச்சிட்டு இருக்குங்க என்ஐசியூவில். நான் என்னால் வந்து நான் இன்னும் ரெக்கவரே ஆகலை. எனக்கு ஆக்சுவலி இது டியூ டேட்டே கிடையாது. தப்பு பண்ண அக்யூஸ்ட் அவர், ஏன் மேலே கேஸை போட்டுட்டு இருக்கீங்க? பேபி வந்து ஒன் மந்த் ப்ரையராக வந்து இதாயிடுச்சு, என்ஐசியூவில் இருக்கு. பேபியை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. டென் மினிட்ஸ் ஒன்ஸ் தான் என்னை அலோவே பண்ணுறாங்க உள்ள. இல்லை பொலிட்டிக்கல் பின்னாடி வந்து இருக்கிறதுனால வந்து அவர் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு உமன்ஸ் கமிஷனர் டிபார்ட்மெண்ட்டே வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து தப்புன்றாரு. வெளியே ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வச்சுட்டே சொல்கிறேன், ஜாய மாதிரி ஒரு பொண்ணு வந்து என்ன என் என் லைஃப்லேயே வந்து யாரும் அந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்ட மாட்டாங்க, அவ்வளோ கேர் பண்ணி என்னை பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்ன ஒரு பர்சன் உள்ள இன்னைக்கு இப்படி பேசின பர்சன் வெளியே வந்து அப்படியே எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நாலு செக்ஷனில் அவர் எஃப்ஐஆர் போட்டு டென் இயர்ஸ் நான் பெயிலபிளாக வந்து இது பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து அவர் அதை தான் பண்ணுவாங்க. அவர் பிளாக்மெயில் பிளாக்மெயில் சொல்கிறாருல, இதில் என்ன போட்டிருக்கு? மெசேஜ் படி. ரங்கராஜ் ஹப்பி, ரங்கராஜோட ஃபோட்டோ, லவ் you my பொண்டாட்டி. ஸோ இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி தான் வருமா? இவ இவரே ஸ்டேட்மெண்ட்ல பிளாக்மெயில்ன்றாரு. அதே ரங்கராஜ் தானே லவ் you my பொண்டாட்டின்னு போடுறாரு. இதில் என்ன போட்டிருக்காரு? After twelve years I got one soulmate, I don't want to lose you, sorry for what I did. ரங்கராஜ்னாலையும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னாலையும் எனக்கு பாதுகாப்பு கிடையாது. எந்த செகண்ட் என்ன வேணாலும் என்னையும் என் குழந்தைங்களும் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ரங்கராஜும் அவங்க குடும்பம் மட்டும்தான்.
கல்யாண வீட்டுக்கு தாய்மாமன் சீர் செய்யறதுக்காக வந்த ரெண்டு குடும்பஸ்தன்கள் முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி திடீர்னு காணாம போயிருக்காங்க. கடந்த ஐந்து நாட்களா தேடப்பட்டு வந்த நிலையில அவங்க ரெண்டு பேரும் அழுகிய சடலமா மீட்கப்பட்டுள்ள சம்பவத்தோட பகீர் பின்னணி இது.
விருதுநகர் மாவட்டம் அப்பை நாயக்கன்பட்டி அருகே உள்ள அர்ஜுனா ஆற்று பகுதியில் அன்று பதற்றம் அனலாக தெரித்துக் கொண்டிருந்தது. கடந்த ஐந்து நாட்களாக காணவில்லை என தேடப்பட்டு வந்த இரண்டு குடும்பஸ்தன்கள் இங்குள்ள கிணற்றிலிருந்து அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இறந்தவர்களின் உடலை அடையாளம் காட்டுவதற்காக காவல்துறையினர் தரப்பிலிருந்து உறவினர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கனத்த இதயத்தோடு சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்த சொந்த பந்தங்கள் அனைவரும் துக்கம் தாழாமல் துடிதுடித்தது அங்கிருந்த அனைவரையும் கதிகலங்க வைத்திருக்கிறது.
வயல்களுக்கு வயலுக்கு சொன்னா அதெல்லாம் கிடையாது, மொசலுக்கு தான் தண்ணி ஓட்டு தந்தாங்களே.
விசேஷ வீட்டிற்கு வந்தவர்கள் இப்படி சடலமாக கிடப்பதற்கு என்ன காரணம் என்பதை அறிய விசாரணையில் இறங்கினோம். இறந்தவர்களின் பெயர் ரவிக்குமார் மற்றும் சுரேஷ்குமார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் இருவருக்குமே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உறவினர் ஒருவரின் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக சொந்த பந்தங்களின் புடைசூழ சுரேஷ்குமாரும் ரவிக்குமாரும் சாத்தூர் அருகே உள்ள நடுவப்பட்டியில் உள்ள கெங்கையம்மன் கோவிலுக்கு குடும்பமாக வந்துள்ளனர். மறுநாள் பொழுது விடிந்தபோது உறவினர்கள் இருவரும் காலை கடனை கழிப்பதற்காக அர்ஜுனா ஆற்று பகுதிக்கு ஒன்றாக சென்றுள்ளனர். ஆனால் வெகு நேரமாகியும் அவர்கள் திருமண நிகழ்விற்கு திருப்பி வரவில்லை. தாய்மாமன் சீர் செய்வதற்கு கூட வராததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் அருகிலிருந்த அப்பை நாயக்கன்பட்டி காவல் நிலையத்தில் மேன் மிஸ்ஸிங் கேஸ் கொடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கடந்த ஆறு நாட்களாக காணாமல் போன இருவர் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையினருக்கு துப்பு கிடைக்காத காரணத்தினால் விசாரணையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் சஸ்பென்ஸ் தொடர்ந்திருக்கிறது. இந்த சூழலில்தான் புதன்கிழமை அதிகாலை அதே பகுதியில் உள்ள உரை கிணற்றிலிருந்து திடீரென அதிகப்படியான துர்நாற்றம் வீசுவதாக காவல்துறையினருக்கு தகவல் சென்றிருக்கிறது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசாருக்கு அந்த உரை கிணற்றிற்குள் மனித உடல்கள் இருப்பதற்கான வாய்ப்பிருப்பதாகவே தோன்றியுள்ளது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களிடம் விசாரித்ததில் வேப்பிலைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த தெய்வானை குடும்பத்தினர் மீது போலீசாரின் சந்தேக பார்வை திரும்பியுள்ளது. ஒருபுறம் விசாரணை வேகமெடுத்திருந்த போது மற்றொரு புறம் அரசு அதிகாரிகள் மற்றும் மருத்துவ குழுவினர் சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்துள்ளனர். துர்நாற்றம் வீசிய உரை கிணற்றின் அருகே ஜேசிபி இயந்திரம் மூலம் தோண்டிய போது அதற்குள் இருந்து சுரேஷ்குமார் மற்றும் ரவிக்குமார் ஆகிய இருவரின் உடல்களும் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது.
நடந்தது கொலையா என்ற கோணத்தில் விசாரணை வேகம் எடுத்திருக்கிறது. அதில் வேப்பிலைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சிங்கம் அவருடைய மனைவி தெய்வானிக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் மக்காச்சோளம் பயிரிட்டுள்ளதும் காட்டு விலங்குகளிடமிருந்து பயிர்களை காப்பாற்ற அந்த தோட்டத்தை சுற்றிலும் சட்டவிரோதமாக மின்வேலி அமைத்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. சம்பவம் நடந்த அன்று காலை கடனை கழிப்பதற்காக மக்காச்சோள தோட்டம் வழியாக சென்ற ரவிக்குமாரும் சுரேஷ்குமாரும் அந்த மின்வேலியில் கால் வைத்த போது அவர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக மின்சாரம் தாக்கி உயிரற்ற சடலங்களாக கிடந்த இருவரின் உடல்களையும் பார்த்த சிங்கத்தின் மருமகன்களான மணிகண்டன் மற்றும் சுதாகர் ஆகிய இருவரும் பதற்றத்தில் அந்த உடல்களை உரை கிணற்றிற்குள் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல ஆறு நாட்களாக நடித்து நாடகமாடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் மணிகண்டன் மற்றும் சுதாகர் ஆகிய இருவரையும் பிடித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முழுமையான விசாரணைக்கு பிறகே மின்சாரம் தாக்கிதான் இருவரும் உயிரிழந்தார்களா அல்லது இந்த சம்பவத்தில் வேறு ஏதேனும் மர்மங்கள் உள்ளதா என்பது தெரியவரும். விருதுநகர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மின்வேலி அமைத்து அதற்கு மனித உயிர்களை பலியாவது இது கடந்த பத்து நாட்களில் நடந்துள்ள இரண்டாவது சம்பவம். குள்ளூர் சந்தை பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சுரேஷ் கடந்த மாதம் முயல் வேட்டைக்கு சென்றபோது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியிலிருந்து பாய்ந்த மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்திலும் அந்த நிலத்தின் உரிமையாளரான நரசிம்மராஜ் என்பவர் ஆரம்பத்தில் சுரேஷின் உடலை கிணற்றில் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நாடகமாடியிருந்தார். ஆனால் இந்த வழக்கில் காவல்துறையினர் உண்மையை கண்டறிந்ததும் பதற்றமடைந்த நரசிம்மன் விசாரணைக்கு பயந்து அவருடைய வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. கடந்த பத்து நாட்களில் விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் மூன்று பேர் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள மின்வேலிகள் மூலம் உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு இதுபோன்ற மின்வேலிகள் அமைப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்களும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் வலியுறுத்தியுள்ளனர்.
கரண்ட் சாக்கு வச்சு அடித்து கரண்ட் சாக்கு வச்சு அடித்து கிணத்துக்குள்ளே போட்டு மட்டையை வச்சு பொசுக்கி விட்டுருக்காங்க. ஆமாம், இதுக்கு வந்து எங்களுக்கு சரியான விடை வேணும். அந்த விடையை வந்து விருதுநகர் மாவட்ட கலெக்டர் கொடுத்தாலும் சரிதான், இல்லை நம்ம சிஎம் கொடுத்தாலும் சரிதான், எங்களுக்கு விடை வேணும். எங் அந்த குடும்பத்துக்கு நீங்கள் தான் தீர்வு சொல்லணும்.
கள்ளக்காதலி கண் கலங்கி நின்றதால் தாங்கிக் கொள்ள முடியாத காதலன் அந்த கண்ணீருக்கு காரணமான கணவரின் கதையை முடித்திருக்கிறார். காதல் கணவரின் கொலைக்கு மனைவியும் மாமியாரும் காரணமானது எப்படி?
உயிர் நண்பன் கொடுத்த மதுவிருந்தை சிறப்பிக்கச் சென்ற லாரி டிரைவர் பாழடைந்த கட்டிடத்திற்குள் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்திருக்கிறார். சம்பவ இடத்தில் கிடைத்த தடயங்களை சேகரித்த போலீசார் இறந்தவரின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். கொல்லப்பட்டவர் முப்பத்தாறு வயதான கிருஷ்ணதாஸ். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள பிரம்மபுரம் பகுதியைச் சேர்ந்தவர். லாரி டிரைவராக பணியாற்றி வந்த கிருஷ்ணதாஸ் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பவித்ரா என்கிற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தம்பதிக்கு இதுநாள் வரை குழந்தை வரம் கிடைக்கவில்லை. இந்த சூழலில்தான் கடந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இரவில் கிருஷ்ணதாஸை செல்போனில் தொடர்பு கொண்ட அவரின் உயிர் நண்பரான ரமேஷ் மது விருந்திற்கு வருமாறு பாசத்தோடு அழைத்துள்ளார். உடனடியாக மைத்துனர் ஒருவரிடம் இருந்து இருசக்கர வாகனத்தை கடன் வாங்கிக் கொண்டு கிருஷ்ணதாசும் ஆசை ஆசையாக நண்பனின் மது விருந்திற்கு பைக்கில் பறந்து சென்றுள்ளார். ஆனால் அன்று இரவு வெகு நேரமாகியும் அவர் வீடு திரும்பவில்லை. இதையடுத்து சந்தேகமடைந்த உறவினர்கள் ரமேஷிடம் விசாரித்தபோது அவர் முன்தினம் இரவில் தனக்கும் தாசுக்கும் போதையில் கைகலப்பு ஏற்பட்டதாகவும் நண்பன் தற்போது திருவிடைக்கோடு கொத்திவாரை மலை அடிவாரத்தில் உள்ள பாழடைந்த வீட்டில் மயங்கி கிடப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை கேட்டதும் அதிர்ந்து போன உறவினர்கள் பதறியடித்துக் கொண்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றபோது கிருஷ்ணதாஸை அங்கிருந்து பிணமாகவே மீட்க முடிந்திருக்கிறது. நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கேரளாவில் தலைமறைவாக இருந்த ரமேஷை முதலில் கைது செய்துள்ளனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ரமேஷின் நண்பரான விமல் என்பவருக்கும் இந்த கொலையில் தொடர்பிருப்பது தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக அவரையும் தட்டி தூக்கிய போலீசார் குற்றவாளிகள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சூழலில்தான் உயிரிழந்த கிருஷ்ணதாஸின் தாய் தன்னுடைய மகன் கொலை வழக்கில் மருமகளுக்கும் தொடர்பிருக்குமோ என்கிற சந்தேகம் இருப்பதாக இரணியல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காரணம், இரணியலை அடுத்துள்ள திருவிடைக்கோடு பகுதியில் மெக்கானிக் ஷாப் நடத்தி வந்த ரமேஷும் கிருஷ்ணதாஸின் மனைவி பவித்ராவும் கடந்த சில மாதங்களாகவே தகாத உறவில் இருந்துள்ளனர். இந்த விவகாரம் பவித்ராவின் கணவருக்கு தெரியவர அவர் காதல் மனைவியையும் உயிர் நண்பனையும் கண்டித்துள்ளார்.
ஆனால் கிருஷ்ணதாஸ் நினைத்ததை விட அவர்களின் காதல் மிகவும் ஆழமாக சென்றிருக்கிறது. கணவருக்கு தெரியாமல் ரமேஷுடன் தொடர்ந்து உறவை பலப்படுத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் பொறுமையிழந்த கிருஷ்ணதாஸ் பவித்ராவின் செல்போனை பிடுங்கி உடைத்துள்ளார். இந்த விவரத்தை பவித்ரா அப்படியே கள்ளக்காதலன் ரமேஷிடம் தெரிவித்து கதறி அழுதிருக்கிறார். காதலி கண்கலங்கி நின்றதும் அதற்கு காரணமான கிருஷ்ணதாஸை தீர்த்து கட்ட முடிவெடுத்துள்ளார் ரமேஷ். அதன்படி சம்பவம் நடந்த அன்று ரமேஷும் அவரின் கூட்டாளியான விமல் என்பவரும் சேர்ந்து கிருஷ்ணதாஸை மது விருந்திற்கு அழைத்து தீர்த்து கட்டியுள்ளது விசாரணையில் உறுதியாகியுள்ளது. கிருஷ்ணதாஸ் கொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய இறுதிச் சடங்கில் பவித்ராவும் அவரின் தாய் முத்துலட்சுமியும் கதறி அழுவது போல ஆக்டிங் செய்தது போலீசாரையே தற்போது அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. கொலைக்கு தூண்டியதாக பவித்ராவையும் கொலையை மறைக்க உடந்தையாக இருந்த குற்றத்திற்காக முத்துலட்சுமியையும் கைது செய்த போலீசார் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மகளிர் சிறையில் அடைத்துள்ளனர்.